Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we're going to make ragi omapodi.
ஆரோக்கியமான சுவையான இந்த கேழ்வரகு மாவு முறுக்கு ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு டீ காப்பியோட சாப்பிட அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமத்தை எடுத்து நல்லா ஊற போட்டு வச்சுருங்க. அரை மணிக்கு ஊறட்டு. இப்போ அந்த இதை தண்ணியோடைய மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டும் போட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாட்டு அரைச்சி எடுத்துருங்க. அந்த தண்ணியோடய இருக்கட்டு, இப்போ ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நம்ம மாவுகளை எடுத்துருவோம். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, அதை சல்லடையில் போட்டு சலித்து எடுத்துருங்க. அது கூடவே ஒரு கப்பு கடலை மாவு, அதையும் நல்லா சலித்து எடுத்துருங்க. எல்லாம் நல்லா சலித்து எடுத்த பிறகு அரை கப்பு அரிசி மாவு, அரிசி மாவையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மூணு மாவும் சேர்ந்து வரட்டு. எல்லா மாவும் ஒன்று போல் சேர்ந்து வந்த உடனே இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு எல்லாம் நல்லா கலந்துடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சூடான எண்ணெய் விடணும். நல்லா சூடான எண்ணெயை விட்டுருங்க. அப்படின்னா தான் இந்த ஓமப்பொடி ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் முதல்ல முதல்ல கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கைகளால் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படின்னா தான் எல்லா மாவுலேயும் இந்த எண்ணெய் சேர்ந்து வரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா ஓமம் பூண்டு தண்ணியை வடிகட்டி அதில் விட்டுறணும். பாருங்கள், எல்லாமே விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு ஆப்ஷனல் தான், பூண்டு போட வேண்டான்னா நான் விட்டுருங்க. பூண்டு போட்டால் கொஞ்சம் வாயு சேராது. ஓமம் நல்லா செரிமானத்துக்கு ஏற்றது, அதனால் ஓமம் கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க. பாருங்கள், இப்போது நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டு நம்ம ஓமப்பொடிக்கு பிசைவோம் இல்லையா, அதே போல் பிசைஞ்சு எடுத்துடணும். நம்ம சாதா முறுக்குக்கு பிறகுதோடையும் கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். பாருங்கள், இப்படி கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். நம்மளா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்படி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ நான் அந்த ஓமப்பொடியோடையும் கொஞ்சம் பெரிய கண்ணுள்ள ஓமப்பொடி எடுத்திருக்கேன். அதை குழலில் போட்டு இப்போ உங்களுக்கு குழல் நிறைய மாவை எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், இப்படி இருக்கும். கொஞ்சம் பெரிய கண்ணுள்ள முறுக்கு ஓமப்பொடி முறுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா காயிட்டு எண்ணெய் நல்லா காய்ச்சிருக்கணும். பாருங்கள், இப்போ அப்படியே டைரெக்டாக பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த எண்ணெயில் உள்ள பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு தான் நீங்கள் திருப்பி போடணும். பாருங்கள், இப்படியே அடங்கின பிறகு நீங்கள் திருப்பி போடுங்க. சுலபமாக செய்திடலாம், சீக்கிரமாகவும் செய்திடலாம். பாருங்கள், நல்லா இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு தான் நம்ம எடுக்கணும். இதை நான் ஒரு நேரம் திருப்பி போட்டுக்கிறேன்.
இப்போ இதை எடுத்துருவோம். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுங்க. பாருங்கள், இப்போ அடுத்தது அதையும் நல்லா இந்த பபிள்ஸ் எல்லாம் போன பிறகு தான் திருப்பி போடணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம சின்ன சின்ன முறுக்காட்டு சுற்றி எடுப்போம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த கண்ணாகப்பையில் சின்ன சின்ன முறுக்காட்டு சுற்றி வைங்க. சின்ன குழந்தைகளுக்கு ஒன்று கொடுத்தாலும் போதும், டீ காஃபி கூட. பாருங்கள், இதையும் போட்டு பொரித்து எடுத்துருங்க. இதுவும் அந்த என் பபிள்ஸ் எல்லாம் அடங்கின உடனே நீங்கள் திருப்பி போடுங்க. ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும். இதையும் நல்லா மொர மொரப்பாக வெந்த உடனே எடுத்துருங்க. இப்படியே எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இப்படியே நான் எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஓமப்பொடியாட்டும் எடுத்துக்கலாம். இது கூட நிலக்கடலையே பொரித்து போடலாம், அதாவது வேர்க்கடலை அதை பொரித்து போடலாம், பொட்டுக்கடலையே போடலாம். இப்போ நான் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா பொரித்து அதில் போட்டு நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னாலும் இதே நேரத்தில் போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இது முடிஞ்சாச்சு. இன்னும் சின்ன சின்ன முறுக்கை பாருங்கள், இதையும் இதே போல் செய்து வச்சுக்கலாம். எல்லாம் சுலபமாக செய்திடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள், எல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.